பிரிட்டிஷார் இந்தியா விட்டு வெளியேறதுக்கு முன்னாடி இந்தியர்களுக்காக இயற்றின ஒரு சட்டத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். indian independence act, அதாவது இந்திய சுதந்திர சட்டம் 1947. 1947வது வருஷம் பிப்ரவரி 20ஆம் தேதி பிரிட்டன் பாராளுமன்றத்தில் அப்போதைய பிரதமரான கிளமண்ட் அட்லி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறார். அந்த அறிக்கையில இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது ஜூன் 3ஆம் தேதியே கொடுக்கப்படும் அப்படின்னும், அதுக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு பிரித்து தரப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கையை பிரிட்டன் பாராளுமன்றத்தில் வெளியிடுறார். இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது உறுதியானதுக்கு அப்புறமா இங்க உள்ள தேசிய கட்சிகளான Indian National Congress, Muslim League, சீக்கிய கட்சிகள் கிட்ட இருந்து ஆங்கிலேயர்கள் ஒப்புதல் வாங்கிக்கிட்டு ஜூன் 13ஆம் தேதி இந்த சட்டத்தை அவங்களுடைய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்காங்க. இந்த நிறைவேற்றப்பட்ட சட்டம் அப்படிங்கிறது ஜூன் 18ஆம் தேதி ஒப்புதலுக்கு அப்புறமா அமல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தை அமல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு முன்னாடியே இந்த வேலைகள் அப்படிங்கிறது அறிபறியா நடந்திருக்கு. ஆனா இந்த திட்டத்துக்கு முக்கிய பங்கு ஆற்றின திரு ஆர்ச்பால்ட் அப்படிங்கிறது இடையிலேயே ரிசைன் பண்ணதால இந்த திட்டத்துல ஒரு மிகப்பெரிய தொய்வு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த திட்டத்துல தொய்வு ஏற்பட்டதுனால இந்த திட்டத்தை சித்திரம்பட செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்துக்காக நியமனம் செஞ்சது பிரிட்டிஷ் அரசு. இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம எல்லாம் மவுண்ட் பேட்டன் அப்படின்னு அழைக்கக்கூடிய Lord Louis Francis Victor Nicholas Mountbatten அப்படிங்கிறவர் தான் இந்த திட்டத்தை செயல்படுத்தினார். குறிப்பா மவுண்ட் பேட்டன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் உலக போர்ல சவுத் பசிபிக் பெருங்கடல்ல ஆங்கிலேயர்களுடைய தளபதியா நியமிக்கப்பட்டு திறம்பட செயல்பட்ட ஒரு அதிகாரி அப்படிங்கிற ஒரு நற்பெயரை பெற்றிருந்தார். அது மட்டும் இல்லாம எலிசபெத் மகாராணியோடைய நெருங்கிய உறவினர் அப்படிங்கிற வகையிலையும் மவுண்ட் பேட்டனுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. லார்ட் மவுண்ட் பேட்டன் அவர்கள் இந்த பொறுப்பை சவாலா ஏத்துக்கிட்டு மார்ச் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு வரார். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி மட்டுமே இந்தியாவுக்கு வந்த லார்ட் மவுண்ட் பேட்டன் அவர்கள் திறம்பட தன்னோட வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். இங்க உள்ள தலைவர்கள் சட்ட வல்லுநர்களோட சேர்ந்து indian independence act, அதாவது இந்திய சுதந்திர சட்டம் அப்படிங்கிறத அமல்படுத்துறதுக்கு உறுதுணையா இருக்கிறார். என்னதான் இந்த இந்திய சுதந்திர சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய லார்ட் மவுண்ட் பேட்டன் திட்டம் இந்தியாவுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்கிற ஒரு சட்டமாக பார்க்கப்பட்டாலும் இன்னி வரலும் இந்த சட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசும் பொருளாக தான் வரலாற்றில் பார்க்கப்படுது. இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரிவினைக்கு வழிவகுத்த ஒரு சட்டமாகவே இந்த இந்திய சுதந்திர சட்டம் பார்க்கப்படுது.